இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது அல்லது கடவுள் அப்படிங்கிறது நம்மளை எப்படி இந்த உயிர் சக்தியை வச்சு தான் எவனோ ஒருத்தன் தப்பு பண்ணிருக்கா உங்களுக்கு கோவம் வருது கோவம் வந்து அடுத்த செகண்ட் உள்ள சுகமா இருக்கா பத்தி எரியுதா பத்தி எரியுது அப்ப சக்தி உறிஞ்சு புரிஞ்சு எரிச்சல் வருது சக்தி போயிடும் பொறாமையா இருக்கு சக்தி போயிடும் பயமா இருக்கு சக்தி போயிடும் இந்த மாதிரி இருந்தேன்னு சொன்னா உயிர் சக்தி இழந்து விடுவோம் நீங்க கோபம் வெறுப்பு எரிச்சல் படபடப்பு பொறாமை இதெல்லாம் இருக்கிற அன்னைக்கு பாருங்க உடம்பு டயர்டாயிடும் பாருங்க இன்றைக்காவது ஒரு நாள் ரொம்ப ஆனந்தமா இருக்கீங்க ஆக மாட்டீங்க சார் குறிப்பா ஒரு மனிதனுக்கு எப்பொழுதுமே கலைப்பு இருக்கு அப்படின்னா உணர்வுகள் தவறாக இருக்கிறது அத உணர்வை மாத்துங்க அன்பா இருக்க தொடங்குங்க நேசிக்க தொடங்குங்க நன்றி உணர்வோடு வாழ தொடங்குங்க இப்போது உங்களுக்குள்ள சக்தி இருந்துக்கிட்டே இருக்கும் குறையவே குறையாது